அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கும் இந்த காணொலியை காண்கின்ற உங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்தவருக்கும் செய்ய போகிறவருக்கும் எல்லா வல்ல இறைவனின் அனுக்கிரகம் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு இன்று நாம் காண இருப்பது எப்படின்னா, கடகராசிக்கு ஜூன் மாத பலன்கள். ஏன் அப்படின்னு ஒரு உங்களுக்கே தெரிவிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு 2.5 நாளைக்கு சந்திரன் மாறுறாரு, சூரிய பகவான் மாறுறாரு, மாதத்துக்கு செவ்வாய் மாறுறாரு, குரு பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேது பயிற்சி ஆயிடுச்சு. எல்லாம் ஒரு குறிப்பியால் ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்குது. இப்போ நம்ம சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காணொலியை பாருங்கள். கண்டிப்பாக இந்த இறைவனோட அனுக்கிரகத்தில் இந்த காணொலி உங்களுக்கு இறைவனோட அருள் கிடைக்கும்னு நிச்சயம் நினைக்கிறேன். ஏன் நம்ம இந்த ராசி பலனை பார்க்குறோம், ஏன் ஜாதகத்தை பார்க்குறோம்? ஜாதகம்தான் முதல், அடுத்தது தான் ராசி. ராசி பலன் பார்க்குறது தலைக்கு வர தலைப்பையோட போகிற மாதிரி, ஜாதகங்கிறது மூல ஆதாரம். நம்முடைய திசைகளுக்கு தகுந்தாப்புல தான் எல்லாமே நடக்கும். அதில் ஒரு சின்ன பகுதி தான் ராசி பலன். ராசி பலன் மட்டும் முழுசாக நம்பாதீங்க அன்பிற்குரியவர்களே. நீங்கள் குடும்ப ஜோதிடம் அவசியம் நல்லா தெரிஞ்சுங்க. இந்த ஆன்லைனில் தட்டி விட்டு பார்க்குறது உடனே வச்சுங்க. அதையே ஆன்லைனில் இருக்குது, சில பேர் எடுத்துக்கலாம். ஆனால் மன ரீதியாக ஒரு குடும்ப ஜோதிடம் பார்த்து அவங்கள்ட்ட கேட்டு அறிவது நல்லது. தெரியாத ஜோதிடம் மாட்டிக்கொண்டு 1000 கொடு 5000 கொடு, அந்த பரிகாரம் செய் இந்த பரிகாரம் சொல்லி இழுத்து விட்ருவாங்க. தயவுசெய்து குடும்ப ஜோதிடரும் பார்க்கவும் ஜாதகத்தை. முதல்ல அதை முதல்ல என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா இது நான் சொல்லலை, எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறாங்க, அதை சொல்கிறேன். சரி, நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து கடகராசிக்கு ஜூன் மாத பலன்கள். ஏன்னா பேசிக்கிட்டே இருந்தால் பேசுறதுக்கு நேரம் ஓடிட்டே இருக்கும், உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். அதனால் கடகராசிக்கு புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4, ஆயில்ய நட்சத்திரம் 1 2 3 4. சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் பேச்சு திறமையில் வல்லவராகவும் மற்றவர்களை வசீகரப்படுத்தக்கூடிய தோற்றம் கொண்டவராகவும் இயற்கையிலே இருப்பீர்கள். உங்களுடைய கவர்ச்சிகரமான ஒரு வார்த்தைகள் ஒரு பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தவங்களை வந்து யோசனை பண்ணக்கூடிய செய்திகளில் அப்படி இருப்பீங்க. உங்கள் ராசிக்கு வந்து 9ல் சனி, 10ல் சுக்கிரன், மாத முற்பாதியில் 11ல் சூரியன் சஞ்சரிக்கிறது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும்.
இந்த வார்த்தை வருது பார்த்தீங்களா, இந்த வார்த்தையே உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் சொல்லலை, இறைவன் சொல்கிறேன். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். இந்த நம்பிக்கையே உங்களுக்கு பண வரவு. உடல் ஆரோக்கியத்தில் சோர்வு, மந்தநிலை போன்ற பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளை திறம்பட செயல்பட முடியும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து என்னன்னு வச்சுங்களேன், கடகராசியை பொறுத்தவரை என்னன்னா, என்னுடைய பூர்வாக அடிப்படை அறிவின்படி, அனுபவத்தின்படி அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரலும் சும்மா தக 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 தகன்னு ஜொலிப்பீங்க. காரணம், இதோட பவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஏற உங்களுக்கு அந்த பவர் ஏறிட்டு இருக்கும். மறுபடியும் பௌர்ணமிலேருந்து தேய்பிறை வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிட்டு இருப்பீங்க. இதுதான் வந்து கடகராசிக்கு இயற்கையிலே ஒரு சுபாவம், சந்திரனோட பவர். இன்னைக்கு முழு நிலவு தேயிற நேரம், இன்னும் ஒரு 2-3 நாளாக அமாவாசை வந்துடுது. அதுக்கப்புறம் பல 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 பலன்னு உங்களுடைய வளர்ச்சிகள் அப்படி இருக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் வளர்பிறை செல்வது உங்களுக்கு நல்ல மேன்மை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. உங்களுக்கு சனி பலம் நல்லா, இது சனி பகவான் நல்லா இருக்கார். இந்த ராகு கேது கொஞ்சம் சிறப்பாக, கொஞ்சம் சரியில்லை. குரு பகவானும் சரியில்லை. இந்த சனி பலம் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களை தூக்கி விடுது. உங்களுக்கு சனி பலம் பவர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுடைய ஆளுமை பவர் இருக்குது. அந்த ஆளுமை பவர் என்னன்னா, நீங்கள் சொன்னதை செயல்படுத்தக்கூடிய பவர் இருக்குது. இது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ஆனால் எதாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போவது நல்லது. அதிகமாக பேசாதீர்கள். அதிகமாக பேசாமல் இருந்தால் வெற்றியாளரே நீங்கள் தான். நீங்கள் வந்து எந்த கேள்வி கேட்டால் டக்கு டக்குன்னு பதில் சொல்லிட்டு பிரச்சனை வளர்க்குறதே உங்கள் நோக்கமாக போயிட்டு, அந்த நோக்கம் இல்லாமல் நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த காதில் அந்த வாங்கி அந்த காதில் விட்டு விட்டு உங்கள் செயல்பாடுகள் செய்தீர்களானால் நீங்கள் தான் வெற்றியாளர் எந்த ஒரு விஷயத்திலும். இதுவும் இறைவன் அருளியது. அந்த விஷயத்தை முதல்ல புரிஞ்சுங்க. மேக்சிமம் இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்ச காலத்துக்கு எதிர்வார்த்தை பேசாமல் ஆமாஞ்சாமி போட்டால் நீங்கள் குபேரனாகி விடலாம், திருமணமாகி நல்ல இடத்துல செல்லலாம். பிரச்சனைகளுக்கு வேலை இல்லை, வழிவகுக்காது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பௌர்ணமி வர அமாவாசை சிறப்பாக இருக்குது. ஜூன் மாதம் நல்லா இருக்குது. தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி வரும். உங்களுக்கு பிஸ்னஸ்லாம் வந்து எல்லாமே நல்லா இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாடு முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விசா கிடைக்கும், உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு கல்வி வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நல்ல செய்தி வரும், கவலைப்படாதீங்க. அதனால் இருக்குது. உத்தியோகஸ்தர்கள் பிறர் விஷயத்தில் தலையீடு செய்வதை தவிர்த்து தங்கள் பணிகள் மட்டும் கவனத்தை செலுத்துவது நல்லது. வேலை பார்க்குறவங்க அடுத்தவங்க விஷயத்தை தலையிடாமல், அடுத்தவங்களை போட்டு கொடுக்காம உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்து நீங்கள் உங்கள் பணியை மட்டும் செஞ்சால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் நமக்கு அனாவசியமாக அடுத்தவனோட இது தேவையில்லையே? நமக்கு நம்மளுடைய பணி நெக்கச்சக்கமாக இருக்குது, உங்களுடைய கடமைகள் அதிகமாக இருக்குது. அதில் தயவு செய்து தலையிடாதீங்க. எக்கேடு கட்டினா போகிறான், உங்களுக்கு நேராக அவன் அநியாயம் தான் பண்ணுவான். ஏன்னா அவனுடைய கர்மா. நீங்கள் உங்கள் மனசு கேட்காது, அட பாவி இப்படி பண்ணுறியடா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் தயவுசெய்து அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, போய் தொலையுது அப்படின்னு விட்டுட்டு போங்க. வேற என்ன பண்ணுறது? நம்ம சொன்னால் நம்ம தான் எதிரியுமா, நம்மளை போட்டு கொடுக்குறது ஆள் ரெடியாக இருக்கான். அதனால் அவனுடைய வினையை அவனே வினை ஏற்பான். நம்ம ஏன் அந்த வினையை போய் நம்ம கையில் வாங்குவானே? தேவையில்லாத விஷயத்தில் நம்ம தலையிட்டு நம்ம ஏன் மாட்டிக்கொள்வானேன் என்று உங்களுக்கு அன்பான வேண்டுகோளில் வைக்கிறேன். குடும்பத்தில் அண்ணன் தம்பி ஒற்றுமையெல்லாம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் என்னென்னா துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப அவசியம். துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பான துர்க்கை அம்மன் ஏகாதசி விரதம் எல்லாமே இருக்குது. இதை பின்னாடி காணொலி பார்க்குறவங்க இருக்காங்க. இன்று பஞ்சாங்கப்படி இன்றைக்கு சொல்லியிருக்கேன், அதாவது நாளைக்கு வர ராசி இன்றைக்கி உங்களுக்கு வெள்ளிக்கிழமை யோகமான நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று பஞ்சாங்கப்படி நான் படித்தேன். பிருகுர் யாவதி, அப்புறம் வாயில நுழையாத பேர்லாம் இருக்குது. நமக்கு அது தெரியாதுன்னு வச்சுங்களேன். பஞ்சாங்கப்படி பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கான். அதில் வந்து பஞ்சாங்கம் படிக்கிறது பெரிய விஷயம், அதுக்கும் இறைவன் செயல் தான். அதனால் உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக கிடைக்கும். வருதினி ஏகாதசி நல்லா பாருங்க. வருதினி ஏகாதசி நம்மளே பார்த்து கிடையாது. வருதினி ஏகாதசி, ஏகாதசி விரதம் முன்னோர்கள் சொல்லி கேட்டுப்போம். வருதினி ஏகாதசி அதுலேயே ஒவ்வொரு மாதத்துக்கு வர ஏகாதசி வந்து பேர் வச்சுருக்காங்க. நட்சத்திரம் வருதினி ஏகாதசி. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் இரவு 8 மணிக்கு எப்போதும் போல் நான் தினசரி நேரலையில் சந்திக்கிறேன். நீங்கள் இதில் ஏதாவது தெரியாதது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நேரலையில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நேரலையில் வர முடியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நேரலையில் கேள்வி கேட்டால் கண்டிப்பாக இறைவன் அருள் நிச்சயம் உங்களுக்கு பதில் வழங்குவார் என்று கூறி உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நன்றி, வணக்கம்.